Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சுவையான மணத்தக்காளி கீரை தொக்கு செஞ்சுருக்கிறேங்க. இது சுவை மட்டும் இல்லை, இது மருந்து கூட தான். இது அல்சரை போக்கக்கூடிய நிறைய மெடிசன் இதில் இருக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த கீரையை வந்து வாரம் 2 தடவை இந்த தொக்கு மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க போதும். நான் ஃபுல்லாக நல்லெண்ணெயிலேயே தான் செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா எப்படிப்பட்ட அல்சரும் குணமாயிடும். அல்சருக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கீரை இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி இந்த கீரை யாரும் விற்கவே மாட்டாங்க. எங்கேயாவது முளைச்சி கிடக்கும், அதை பறிச்சுட்டு வந்து வாய் புண்ணு வயிற்று புண்ணுன்னா பச்சையாக கூட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி தான் இருந்தது. இப்போ எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய பயன்கள் தெரிஞ்சு இப்போ எல்லாருமே இது சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு தாங்க, அப்படியே இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்கணும். இல்லைன்னா இடித்து போடணும், இல்லைன்னா ரொம்ப பொடியாக நறுக்கி வைக்கணுங்க. இடித்தா தாங்க நல்லது தொக்குக்கு. அதனால் நான் இதில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். இந்த மாதிரி நல்லா கரெக்டாக நம்ம இந்த மாதிரி அரைக்கக்கூடாது. அதாவது ஒரு ஓட்டு ஓட்டி அரைக்குறையாக இருக்கணும், கீரை கீரையாகவும் இருக்கணும். தொக்கு செய்கிறதுக்கு இதுதான் கரெக்டான இது பக்குவம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நிறைய போடணும், தக்காளி பழம் 2, பூண்டும் நிறைய போடணும். இப்போ புளியும் ஊற வச்சுட்டேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேங்க. அதில் நான் நல்லெண்ணெய் மட்டுமே தாங்க யூஸ் பண்ணேன் இன்றைக்கி. நான் எப்போவுமே கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயே தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த நல்லெண்ணெயும் இந்த கீரையும் சாப்பிட்டா இருக்கிற வியாதியே போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. முதல்ல நான் கடுகு போட்டாச்சு, சீரகம் கொஞ்சம் போடணும். இதுக்கு வந்து நான் வெந்தயம் போடலை, ஏன்னா இது சிறு கசப்புள்ள கீரை. ஆனால் இந்த செய்முறையில் கசப்பே தெரியல. நான் பூண்டும் நிறைய பூண்டு போட்டாச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமே போட்டுட்டேன். எனக்கு டைம் பத்தலை. இப்போ அது எந்த வெங்காயம் போட்டாலும் பரவாயில்ல தான், ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. போட்டு ஆனால் கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டும் வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் இந்த தொக்குக்கு சுவை கொடுக்கும். இப்போ பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இது டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, வெங்காயம் கருகுன வாசம் அடிச்சிடும் தொக்குக்கு. இப்போ பாருங்கள், அரைக்குறையாக அரைச்ச இந்த கீரையை நம்ம இதில் போட்டு பெரட்டி எடுக்கலாம்.
நான் ஒரு நாள், அதாவது ஒரு 10 வருஷம் 20 வருஷமே இருக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அப்போ டாக்டர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி அல்சர் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னேன். சரி, அல்சருக்கு நீங்கள் சூடானது சாப்பிடக்கூடாதுன்ட்டு அவங்க ஏதேதோ சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. நான் வாய் இருக்க மாட்டேன், நான் மணத்தக்காளி கொஞ்சம் நிறைய சாப்பிட்லான்னு இருக்கிறேங்க டாக்டர்னு. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, மணத்தக்காளியா, அப்படி ஒரு கீரையான்னு கேட்டாங்க. எனக்கே அது அதிசயமாக போயிடுச்சு. இப்போ நினைக்கும்போது தெரியாதவங்கள யாருமே இல்லை. இப்போ பாருங்கள், தக்காளி பழம் போட்டுட்டேன். தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் ஒரு லேடி டாக்டருக்கே இந்த மணத்தக்காளி கீரையை பற்றி தெரியாது. அது நல்லா ஆகுமான்னு வேறு கேட்டாங்க என்கிட்டயே. ஆமாங்க, எங்கள் அம்மாலாம் இந்த புண்ணு, வாய் புண்ணு, வயிற்று புண்ணு வந்தால் இந்த கீரை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் எங்கே போனாலும் கொஞ்சம் நல்லா பேசி தாங்க பழகுவேன். அதனால் எனக்கு வாய் கொஞ்சம் சும்மாவே இருக்காது. சரி, இப்போ பாருங்கள், நல்லா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வேகணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். கீரை வந்து ஒரு அரைக்குறையாக தான் இருக்குது. இப்போ நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எனக்கு எப்போவுமே அல்சர் வந்துக்கிட்டே இருக்குங்க. சின்ன வயசுலேருந்து வரும் போகும் வரும் போகும். அது எனக்கு கூட பிறந்த மாதிரி தாங்க. எப்போ பார்த்தாலும் அல்சர் அல்சர் தான். ஆனால் நான் வந்து இதை அடிக்கடி நான் சாப்பிட்ருவேங்க. அதனால் ஏதோ லிமிட்டாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கும்போது நான் இதை செஞ்சு சாப்பிட்டுடுவேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்ச புளி ஊற்றலாம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை நான் இதில் ஊற்ற போகிறேன். இந்த அளவு நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. வெந்த பிறகு தான் நம்ம புளி ஊற்றணும். புளி ஊற்றிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கினா போதும். இந்த மாதிரியாக தொக்கு பதத்துக்கு இருந்தாவே போதுங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் தொக்குனாவே இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 2-3 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். விலை போகாத இந்த கீரை வந்து இப்போ விலை அதிகமாக இருக்குதுங்க. எல்லா கீரையை விட இந்த கீரைக்கு தான் விலையே அதிகம். இது வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு அதிகமாக விலை இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி தொக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தாங்க. நான் வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை தாங்க தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ தான் நான் அது இதில் சேர்த்த போகிறேன்.
அப்புறம் சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் கூட சிறு கசப்பு கூட இருக்காது. நம்ம வந்து குழம்பு செய்யும்போது, பொரியல் செய்யும்போது சிறு கசப்போடு இருக்கும். யாருமே குழந்தைங்க தொடக்கூட மாட்டாங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட வேண்டியதாக கூட இருக்கும். அது கூட சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும். ஆனால் இந்த தொக்கு செஞ்சு பாருங்களேன், அருமையாக இருக்கும். எல்லாருமே இதே வேணும்னு சொல்லுவாங்க, இப்படியே செய்யின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.